ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவில் வந்து ஃபங்க்ஷன், அங்கே போக போகிறோம். அதோடு சேர்த்து இன்றைக்கி சக்திக்கும் வந்து பிறந்தநாள். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். மறக்காமல் எல்லோருமே வந்து விஷ் பண்ணுங்கள். அந்த விளாக் பர்த்டே பர்த்டே அவ்வளோ இதாக கொண்டாட மாட்டோம். ஆனால் இன்னும் நான் எடுத்த ட்ரெஸ்ஸை காட்டவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை. இனிமேல் தான் கொடுக்க போகிறேன். ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு போட சொல்லிட்டு நம்ம கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வேறு வேலை. இப்போ வந்து நாங்கள் எல்லாம் கிளம்பியாச்சு. எங்கள் அம்மா வந்து ஆடு மாட்டுக்கெல்லாம் தீனி கொண்டு வரக்கு போயிருக்காங்க. அதனால் அவங்க கொண்டு வந்தோடனே நம்ம கிளம்பிட்டு கோவிலுக்கு போகலாம். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம் அங்கே என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். கிளம்பியாச்சுன்னா இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கோம் எல்லோருமே. இன்னும் நான் ரெடி ஆகலை. ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கோவிலுக்கு போகலாம். இன்னும் ட்ரெஸ்ஸு கொடுக்கவே இல்லை. கொடுத்துட்டு போட சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். நமக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னாவே குழந்தைங்களுக்கா இருந்தால் கேக் வெட்டுவோம், அது இதுன்னு பண்ணுவோம். ஆனால் நமக்கெல்லாம் வந்து எப்போவுமே கோவிலுக்கு போய் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு வரதான் நமக்கு மெயின் வேலை. அதனால் இப்போ வந்து கிளம்பி போகலாம். அப்படியே விளாக்கை தொடர்ந்து பாருங்கள். அடா போ போமா, போய் கொடுத்துரு.
என்னம்மா?
சொல்லு, எப்படி சொல்லுவேன்? கேக் டு you சொல்லிடு. சொல்லு, எப்படி சொன்ன சொல்லு. சுகாஸ் நீ சொல்லு. சுகாஸ் ஹாப்பி பர்த்டே சொல்லிடு.
என்னது? யாருக்கு?
சொல்லு ஆராதனா, யாருக்கு கொண்டு வந்த சொல்லுமா. அவங்களுக்கு கொஞ்சம் பொறாம. இப்படி துணி ஓட்டு விட்டுக்கிறியே. ஆ சரி, நேரா நில்லு. ஆராதனாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. நேரா நில்லு, நேரா நில்லு. ஆராதனாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. சுகாஸோட ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. அதெல்லாம் நேற்று துவைச்சி போட்டது சேர் மேலே கிடக்குது, அதெல்லாம் மடிக்கணும். சுகாஸ் திரும்ப திரும்ப ஹாப்பி பர்த்டே சொல்லிடு.
யாருக்குமே சொல்றது?
கொடுத்துட்டு ஆராதனா. சரி சரி, அது விளையாடுறதுக்குள்ள டிசைனுக்கு கொடுத்துருக்குறாங்க, அதை போட்டு சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டாம்.
ஏய் நல்லா எடுத்து நில்ற நேரம் இங்க வர.
ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. இங்கே வா ஆராதனாமா, இங்கே வா. ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு கேட்கல வா. இன்னும் மேக்கப் போடவே இல்லை, ட்ரெஸ் மட்டும் கம்மனிருவாப்பா.
ஏய் அட
ஏய்
ஏய் சுகாசு நீ என்றா?
ஆராதனா இங்கே வேறு என்னை பாரு. ஆராதனா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துரு. ஆராதனா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துரு. கேக் டு you சொல்லிடு. ட்ரெஸ்ஸை கொடுத்துரு. பின்னாடி அங்கே பையில.
கொடுத்துரு. கேக் டு you எப்படி சொன்ன? கொடுத்துரு.
காணும் கேக்கு.
கேக்கா? சரி கொடுத்துருமா ட்ரெஸ்ஸை.
போ செண்டு பட்டல செண்டு பட்டல
ம்
எடு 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 வா. ஏ நீட்ட போ
கொடுத்துரு ஆராதனா எடுத்து.
வா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ரெடி ஆயாச்சு. ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்புறோம். எங்கள் அம்மா வந்து பின்னாடி தான் வருவாங்க, கொஞ்சம் லேட் ஆகும். எங்கள் அம்மா இன்னும் ரெடி ஆகாமல் இருக்காங்க, குளிச்சுட்டு இருக்காங்க இப்போ தான். அதனால் நாங்கள் மட்டும் இப்போ கிளம்பியாச்சு. கோவிலுக்கு போயிட்டு இன்னும் காலையில் சாப்பாடே சாப்பிடல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
செப்பலங்க என்ன
ஓகே, நம்ம அங்கே போயிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
செப்பல்?
இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சுகா ஆராதனா குட்டி இங்கே பாரு, என்னை பாரு, என்னை பாரு. சுகாஸ் கதவை தொங்காத சுகாஸ்.
சுப்பு எங்க நீ கேட்ட எங்க இருக்குது செருப்பு? எங்க வச்ச?
அங்கே கிடந்துச்சுல சு ஆராதனா எடுத்துகிட்டு வந்தீங்களோ அங்கே.
வெங்காயம் வரைக்கும் எதுங்கிறது அப்புறம் சின்ன வெங்காயம் சொல்லி இங்க அள்ளி எடுத்து இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் சுகாஸ்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் ட்ரெஸ்ஸு. ஆராதனா குட்டி அழகாக ரெடி ஆகிட்டாங்க. ஆராதனா குட்டி நேரம் இல்லை, நேரம் இங்கே வேறு என்னை பாரு, நேரம் இல்லை. இங்கே வா, அத்தைக்கிட்ட கேட்கலாம் நல்லா இருக்குதா. நின்று இல்லை, நேரம் இல்லை. இங்கே வா, இங்கே வா, இந்த சைடு வா, கம்பிக்கிட்ட வா, இங்கே வா. டேய் டேய் ஓகே, கோவிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஓகே. ஆ உள்ளுக்குது உள்ளுக்குது. இதெல்லாம் வயசான ஆளுக்கு போடுறதுங்களாம்மா, ரொம்ப படு கேவலமாக இருக்குதாம்மா. ரிசல்ட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இவங்க வயசாகாத பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி. ம் அதனால் இது மாதிரிலாம் போட மாட்டாங்க. அப்படியே ஹிந்திக்காரங்க ஓடுவாங்கல்ல, அது மாதிரி தான் போடுவாங்க. பத்தாத ஃபேண்ட்டு. ஏன் சுகா? ஐயோ வாயடா அப்படி போகுது உனக்கு. வா போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், நீ வா. இல்லை நாம ரெண்டு பேரும் போய்க்கலாமா? ம் அப்படி பார்க்குற அவங்கள. இங்கே வேற ஆராதனம்மா. சரி அசையா முக்கோருமா. ஸ்ரீ தான்தோன்றியம்மன் கோவில்.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. சுகாஸ் நீ நில்லு, இங்கே வேறு சுகாஸ் நீ நில்லு, ஃபோட்டோ எடுக்கிற. கொஞ்சம் சாமி ம ஆ இப்போ சரி சரி, கொஞ்சம் சாமி மறைக்காத. இப்போ சரி கும்பிடு, சாமி கும்பிடு. ஃப்ரெண்ட்ஸ் வந்தோடனே சாமி கும்பிட்டு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சாச்சு. தக்காளி சாப்பாடும் உப்புமாவும் போட்டிருக்குறாங்க.
ஆனா தண்ணி தரவில்லை எரிச்சல்.
எப்போவுமே வந்து சாப்பாடு நிறைய இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து இப்போவே காலி ஆயிடுச்சு. ஏன் சுகாசெல்லாம் சாப்பிட்டு தான் சாமி கும்பிடுவாங்களாட்டுக்குறது, சாப்பாடு காலி ஆயிடுச்சு.
அம்மா, அந்த சாமி கோழியை கலக்கு கடிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கு.
சோறு சிந்துரு.
ஆமாம், அது ஈஸ்வரன் கோவில். சாப்பிடு சாப்பிடு, சாப்பாடு நல்லா இருக்குதா? பசிக்குதுண்ணே. தயிரெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே தயிரெல்லாம் நிறைய இருக்கும், உப்புமா மட்டும்தான் போடுவாங்க. இந்த டைம் தக்காளி சாப்பாடு, உப்புமா, தயிர் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு கிடைக்குமா என்னன்னு தெரியல.
இங்க இருக்குது.
ம் சரி சாப்பிடு.
நிறைய ஆப்பு ஊத்தி இருக்கிறாங்க.
ம் மறுபடியும் செய்கிறாங்க, அது மதியத்துக்கு. சரி சாப்பிடுங்க, நல்லா இருக்குதா?
அம்மா, ஐ நானு டீ நான் போய் குடிப்பேன். டீ வச்சு ம் டீ டீ
வாங்க சாப்பிட்லாம். ஆ டீ வச்சுருக்குறாங்க பாத்தியா? நாம சாமி கும்பிட்றோமா இல்லையா? டீ, சாப்பாடு, வேடிக்கை, பொம்மைகள்.
அம்மா நன்னி
சரி சாப்பிடு சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து டீ குடிக்கிறோம்.
அது மாதிரி வேணா உங்களுக்கு நின்றுட்டு இருக்க மாட்டேங்குது பஸ்ஸு.
கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்தோமா என்னமோ தெரில, ஆனால் சாப்பிட்டாச்சு, டீ குடிச்சாச்சு.
டீச்சர்
இப்போ வந்து விளக்கமாவு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கோவிலை சுற்றி வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறமா நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நாங்கள் வந்து போகலை, இவங்களை வச்சுட்டு போக முடியாது, பின்னாடி ரொம்ப நேரம் ஆகும், ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் சுற்றி வர்றதுக்கு. ஸோ சுற்றி கோவிலுக்கு வந்ததுக்கப்புறமா விளக்குமாவெல்லாம் வச்சுட்டு அப்புறம் அபிஷேக பூஜை பண்ணி அதுக்கப்புறமா அலங்கார பூஜை நடக்கும் பன்னெண்டு மணிக்கு மேலே.
என்ன
ஊரு ஊரு ஆட்டுதா
ராதி
இப்போ கோவிலை காட்டுற பாருங்க பேக் கேமரா போட்டு. இங்கே தான் வந்து அன்னைக்கு பட்டாபிஷேக விழா நடந்துச்சு. அந்த சைடு பந்தல் போட்டுக்கிற கோவில் நடந்துச்சு.
உட்காந்து படி.
வந்து லைனாக இருக்குது, ரெண்டு கோவில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரே சாமி தான் ரெண்டு பேர்த்துக்கு குலதெய்வம். இதான் குண்டம். இப்போ அம்மனை கும்பிட்டாச்சு. இனி நம்ம குலதெய்வ கோவில் குழந்தையானந்தமூர்த்தி இன்னும் கும்பிடல, பூஜை நடக்கலை. எல்லாரும் வந்து விளக்கமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால இங்கே பாருங்க ஒருத்தர் கூட இல்லை. நாங்கள் மட்டும் இங்கே உட்காந்துட்டு சாப்பிட்டு டீயை குடிச்சிட்டு சிவன் கோயில் போய் சாமி கும்பிடலாமா?
திறந்துருக்குதா?
நீ போயிட்டு அவ்வளோ இல்லை, எடுத்துக்கல போத போ.
அந்த சிவன் கோவிலுக்கு சுகாஸ் சாமி நினச்சா தான் நம்ம போக முடியும்.
முடிஞ்சிடுது.
சும்மா எல்லாருமெல்லாம் போயிட முடியாது. கடவுள் நினைக்கணும், மனசு வைக்கணும், அப்போ தான் போக முடியும்.
நானும் போக முடியாதா?
அதனால் நம்மளாம் போகலாம். வரலின்னு சொன்னவங்கள சொல்கிறேன், அது கடவுளுக்கே பிடிக்கலையாட்டுக்குது. அவங்க கொண்டு வந்து விளக்குமா நம்மளுக்கு எப்படி தருவாங்க?
வரமாட்டாங்க.
அதுக்குள்ளே சுற்றி வந்துட்டாங்க. இன்னைக்கு லேட் ஆயிடுச்சுன்னு நேரமாக வந்துட்டாங்க.
வீட்டில் யாராச்சும் இந்த மாதிரி இடிச்சு கொண்டு வந்து சாமி கோயில் போகிற நேரத்தில் அது தூரமாக இருக்கிறவங்களாம் கொண்டு வந்து வச்சுருவாங்க. இங்கே இருக்கிறவங்க வர மாட்டாங்க.
முடிச்சுன்ற வாயில துணிச்சு விடலாம்.
அம்மா, கட்டு
அதான்
ஐயோ மூடி வைங்க, மூடி வைங்க தயவு செஞ்சு.
கொஞ்சம்
விளக்கமா எடுத்துட்டு வராங்க. இங்கே வேறு இந்த திருந்தாத ஜென்மத்தை பாருங்க. இங்கே வந்து ட்ரெஸ் எல்லாம் ஆகுதுன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரா? நீ நைட்டு பாக்ஸ் மூடி வை. விளக்குமாவே இந்த டைம் குறைவாக தான் இருக்க மாட்டேங்குது.
போர் அடிக்குதுமா, என்ன?
ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருமே வந்து விளக்குமா தீர்த்த குடம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம மட்டும் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அம்மா விளக்குமா எடுக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் நான் தான் டைம் ஆயிருன்னு சொன்னேன். ஆனால் இந்த டைம் தான் லேட்டு. இல்லைன்னு நேரம் விளக்குமா எடுத்து முடிச்சிருப்பாங்க நேரமாக. இந்த டைம் லேட்டு தான் நாட்டுக்கு.